என்னப்பா கட்டிங் பிடிச்சிருக்கா?
என்ன நான் தலையை எப்படி பண்ணி விட்டா?
ஏன் பிடிக்கலையா?
பிடிக்கவே இல்லைண்ணா எனக்கு.
எப்படி haircut பண்ணலாம்?
ஆனால் மேலே தூக்கணும்ண்ணா, பாக்ஸ் பண்ணி மேலே தூக்கணும்.
ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸ்கூல் டைம் இந்த மாதிரி பாக்ஸ் கட்டிங்லாம் பண்ணிட்டு போனால் ஸ்கூலில் விட மாட்டாங்க. நார்மலாக பண்ணிக்க, சரியா?
இல்லைண்ணா நீங்கள் பண்ணுங்கண்ணா.
பண்ணுமா?
2-3 வாட்டி நான் வந்துட்டு போனேன், இப்படி பாக்ஸ் haircut பண்ணி விடுங்க மேலே தூக்கின்னு சொன்னேன்.
ஆ,
நீங்கள் தான் கேட்க மாட்டேங்கிறீங்க.
லீவ் டைம் பண்ணிக்கலாம்ல? லீவ் டைம் நீ ஏப்பா லீவ் கொஞ்ச நாள் விட்டாங்க, அப்போல்லாம் பண்ணல.
இப்போ ஆச்சு பண்ணி விடுங்கண்ணா.
இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி டைம் விட்டு போனால் கண்டிப்பாக அந்த haircut விடவே மாட்டாங்க உள்ள. அதுவும் நீ சைடு பேக் ஷார்ட் பண்ணிட்டு நிற்க வச்சுன்னா கண்டிப்பாக பிள்ளைங்க மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக சண்டை போடுவாங்க. ஒன் சைடு பண்ணிக்க, ஒன் சைடு கூட வேணாம், நார்மலாக பண்ணிக்க, சரியா?
ம்.
அதுக்கப்புறம் என்னையும் கமெண்ட்ஸில் வந்து கழுவி கழுவி ஊற்றாங்க, ஏன் ஸ்கூல் போகிற பையனுக்கு இப்படி வெட்டுற, அறிவு இல்லையா அப்படின்னு என்ன வந்து திட்டுவாங்க. நான் டீசெண்டாக வெட்டுன்னு தான் ஆசைப்பட்றேன். ஆனால் வரவங்க நீங்கள் தான் ஒத்துக்க மாட்டீங்க. நீ இப்போ சைலண்டாக உட்காந்துட்ட. ஒரு சில பேர் இல்லை எனக்கு மாடல் தான் வேணும் அடம்பிடிப்பாங்க, இல்லைன்னா வேறு கடைக்கு போயிடுறாங்க. நான் என்ன பண்ணிட்டு டீசெண்டாக பண்ணிக்க, சரியா? முடிஞ்சாலும் சொல்கிறேன் எல்லார்ட்டையும், ஆனால் கேட்க மாட்டேறீங்க பசங்க தான். என்னப்பா கட்டிங் பிடிச்சிருக்கா?
என்ன நான் தலையை எப்படி பண்ணி விட்டா?
என்னாச்சு?
மேலே தூக்கி விட சொன்னால் இப்படி இது தூங்க விட்டுட்டா?
டீசெண்டாக ஸ்கூலுக்கு போகிற மாதிரி வெட்டணும்னு சொன்னா தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஏன் பிடிக்கலையா?
பிடிக்கவே இல்லைண்ணா எனக்கு.
இப்போ மாடலாக வெட்ட கமெண்ட்ஸில் திட்டுறாங்க, டீசெண்டாக வெட்டினா நீ திட்டுற. இவ்வளோ கஷ்டப்பட்டு உனக்காக அழகாக முடி படியாத முடி கூட அழகாக சைடில் வாரி படி வச்சேன், பிடிக்கணும்னு சொல்லிட்டேன். சே, கஷ்டம்.
சும்மா சொன்னேண்ணா.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குண்ணா, ரொம்ப பிடிச்சிருக்கு.
சந்தோஷம், நன்றி. ஏன்னா ஏதோ முடிஞ்ச அளவு உன் ஃபேஸுக்கு நல்லா அழகாக வெட்டணும். என் பேச்சு கேட்டு டீசெண்டாக வெட்டுறல, அதுக்காக உனக்கும் கொஞ்சம் பிடிச்ச மாதிரி அழகாக வெட்டணும்னு ஆசைப்பட்டேன்.
ம்.
அதான் இப்படி இனிமேல் இது மாதிரி வெட்டிக்கிறியா ரெகுலராக?
ரெகுலராக இங்கே
ஏன்னா யாரும் திட்ட மாட்டாங்க, டீசெண்டாகவும் இருக்கும், உனக்கும் கொஞ்சம் மாடலாகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஒன் சைடு மாதிரியே நான் அழகாக இருக்கு.
ஒன் சைடு இல்லை, கொஞ்சம் நார்மலாக தான் வெட்டியிருக்கேன். பட் லைட்டாக அப்படி தெரியும் பார்க்கறதுக்கு. ஆனால் இங்கெல்லாம் உன் முடி படி வேலை கம்பி கம்பியாக நிற்கிது. முடிஞ்சளவு அதுக்கு மேட்ச் பண்ணி அப்படியே விட்டேன். கொஞ்சம் பார்த்துக்க அசிங்கமாக தெரியாது, அப்படியே கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கும். திரும்ப எல்லா பக்கமும் தூக்குது கம்பி கம்பியாக. என்ன பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நானே வெட்டிட்டேன். இந்த haircut எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு, எவ்வளோ பேருக்கு பிடிக்கல கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.